வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய karunya நமக்கு அறுநூற்றி எண்பத்தி எட்டாவது குழுக்கள் நமக்கு பார்க்க போகிறோம் நாளைக்கு சனிக்கிழமை, சரிங்களா? இதில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன் இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி எட்டு, ரிசல்ட் ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு, ஐநூற்றி இருபத்தி ஒன்று, சரிங்களா? இதில் நம்ம நேற்று ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஆட்டத்திலே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ஏழு ரெண்டுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதான் ஆடினாங்க. டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக ஆடிந்தாங்க. ஏழ்நூற்றி இருபத்தி ஏழுன்னு ஆடினாங்க. டோட்டலாகவே நம்பர் மாறி இருந்துச்சு இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலாகவே மாறியாச்சு, சரிங்களா? அது மாதிரி நாளைக்கு மா நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பெண்டிங் நம்பர் பேஸ்டாக கூட ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து நமக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனவே வந்து நமக்கு வந்து பத்து நாளாக வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு இருந்துச்சு ஏழாம் நம்பர், அதை எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி பதினஞ்சு நாளாக நமக்கு வந்து சி போர்டில் இருந்துச்சு ஏழாம் நம்பர், பதினஞ்சு நாளாக சி போர்டில் இருந்துச்சு, அதையும் நமக்கு எடுத்திருந்தாங்க. சூப்பராக ரெண்டு நம்பருமே ஏழாம் நம்பர் எடுத்து தூக்கியிருந்தாங்க. இதுவும் காலி பண்ணிட்டாங்க, இதுவும் காலி பண்ணிட்டாங்க செம்மையாக, சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏதாவது பெண்டிங் நம்பர் மேஸ் பேஸ்டாக வருமா அப்படின்னா, கண்டிப்பாக பெண்டிங் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் பேஸ்ட்டாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடலாம். ஆறாம் நம்பர் வந்து நமக்கு எப்படி வருது அப்படின்னா, டபுள் ஆறாம் நம்பர் பாருங்கள், மேலே வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி நாலு அறுநூற்றி எண்பத்தி எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. அதே தான் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஐநூற்றி இருபத்தி ஒன்று, அதையும் கொஞ்சம் பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு சூப்பராக மேட்ச் ஆக மேட்ச் பண்ணால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பதினொன்றாம் தேதிங்க, பதினொன்றாம் தேதி என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க, என்ன மாதிரி நம்பருக்கான ஆட்டம் இருக்குங்க அப்படிங்கிறது பார்த்தலாம். அதே மாதிரி போன மாதம் நமக்கு வந்து பதினொன்றாம் தேதி ஏதாவது நம்பர் சிக்கியிருக்கா, நம்ம அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தா, போன மாதம் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு. இதுதான் நமக்கு போன மாதம் வந்து, அதாவது டிசம்பர் மாதம் வந்து நமக்கு கொடுத்த நம்பர் முந்நூற்றி இருபத்தி நாலு தான் அடித்தாங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம போன மாதம் ஆடின மாதிரி இந்த மாதம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி நமக்கு இந்த உங்களுக்கு இயர்லி சார்ட்டு மூலியமாக எப்படி செட் ஆகுமோ அது மாதிரி இதுவும் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இயர்லி சார்ட்டு எப்படி நமக்கு செட் பண்ணி கொண்டு வராங்க அப்படின்னா, இயர்லி சார்ட்டு இந்த மாதிரி தான் கொண்டு வராங்க. போன மாதம் என்ன ஆடினாங்க, போன டைம் என்ன ஆடினாங்க, அதை கணக்கு வச்சு இன்றைக்கி என்ன மாதிரி கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது, அதுலேருந்து மேட்ச் ஆகுமா மேட்ச் ஆகாதா அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்த்து தான் கொண்டு வராங்க. அதே மாதிரி தான் நம்ம நாளைக்கு நம்ம சொன்னோம்னா, போன மாதம் பதினொன்றாம் தேதி டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் தான் இருந்துச்சு. அதில் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் முந்நூற்றி இருபத்தி நாலு, அதையும் நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு சின்ன சின்ன விஷயம் தான் நமக்கு இங்கே பெரிய அளவில் வின்னிங் நம்பராக மாறும். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. சரி, நாளைக்கு என்ன தாங்க வரப்போகுது உங்கள் கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கன்னா, எனக்கு வந்து ஜீரோ. என்ன திடீர்னு ஜீரோ தூக்கி கொடுக்குறீங்கன்னு கேட்டால் ஜீரோ தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு ஏ போர்டில் ஜீரோக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. ஏன்னா ஏழுக்கு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது மாதிரி வருதான்னு பாருங்கள்.
அதே மாதிரி ஜீரோவும் ஒரு ஏழு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழுக்கு ஜீரோங்கிறது கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க, ஏழாம் நம்பர் வரலங்க, என்ன பண்ணலாம்னா எட் ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுக்கணும்னா ரெண்டாம் நம்பர் திரும்ப நமக்கு ஆட்டத்தில் வரணும், வர வேண்டிய நம்பர் இன்றைக்கி. சரிங்களா? நேற்று எப்படி ரெண்டாம் நம்பர் வந்துச்சோ அதே மாதிரி மறுபடியும் ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் இல்லைங்க, எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க, கணக்கு வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது ரெண்டாம் நம்பருக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. நேற்று நம்ம கொடுத்தல என்ன கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு ரெண்டு செம்மையாக கொடுத்துருக்காங்களா? அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் தான் ரெண்டாம் நம்பர் எப்பயுமே வரும். அது நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எட்டுக்கு அதாவது எட்நூற்றி எண்பத்தஞ்சுங்க, எட்நூற்றி எண்பத்தி நாலு, ஏழுக்கு நா நாலுக்கு ஏழு, எட்டுக்கு ஏழு செம வருங்க. அதே மாதிரி அஞ்சு செம்மையாக கொடுத்துருக்காங்களா? எட்டுக்கு ஏழு, எட்டுக்கு ஏழுங்கிறது நமக்கு நான் பக்கத்து பக்கத்து நம்பரு. சரிங்களா? அடுத்து வந்து நாலுக்கு ஏழு, நாலுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்குங்க, அதில் மாற்றமே இல்லை. எப்படின்னு கேளுங்களேன், நாலுக்கு ரெண்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நாலுக்கு ஏழும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு அப்படியே பவர் வச்சு நாலுக்கு ஒன்பதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? ஒன்பதுக்கு ஏழு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி உங்களுக்கு நாலுக்கு ஏழு அதே மெத்தேடு தான் நமக்கு பயன்படுத்திக்காங்க, செமையாக இருக்குது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் சேம் மெத்தடை பயன்படுத்தி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ரெண்டாம் நம்பர் எடுத்து நம்ம என்ன பண்ணோம், மறுபடியும் நமக்கு ஏ போர்டுலேயே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள், உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டு ஆறாம் நம்பர். எதுக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறோம்? நான் அதாவது இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடித்தாங்க, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் அப்படியே பேசிக்காக வச்சு தான் ஆடுவாங்க. இன்றைக்கி வந்து ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு, ஏழ்நூற்றி இருபத்தி ஏழுக்கு ஏழுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனா கூட நீங்கள் ஆறுக்கு ஏழுன்னு வந்தால் கூட மேட்ச் ஆகும். ஏன்னா எட்டுக்கு ஏழுன்னு கொடுத்துட்டாங்களா, எட்டுக்கு ஏழுன்னு கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி ஆறாம் நம்பரும் கொடுப்பாங்க, பக்கத்துலேயே பக்கத்து பக்கத்து நம்பரே கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் வந்து கேஎல் ஆடாமலாம் கிடையாது, நிறைய ட்ரா இந்த மாதிரி அடிக்கிறாங்க. சரிங்களா? ஏழு எட்டு மணி வரிசையாக நாலு நம்பர் வரைக்கும் அஞ்சு நம்பர் வரைக்கும் வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி வரிசையாக ஒன்று ஒன்றா. சரிங்களா? அப்படி அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இருந்தால் எடுத்துக்கங்க. சரிங்களா? அதான் கேஎல் நமக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம் அந்த மாதிரிலாம், அது மாதிரி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா ஜீரோ ஆறு அப்படிங்கிற நம்பர். ஏன் ஜீரோ ஆறுங்கன்னா நாளைக்கு போன வாரம் ஆடப்பட்ட நம்பரை அந்த ஜீரோ பேஸ் பண்ணி வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஆடினாங்கன்னா karunya தானே சேஞ்ச் சேஞ்ச் பண்ணி ஆடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆறாம் நம்பருக்கு ஜீரோ ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு கொடுக்குறோம். அதாவது நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம், ஏழுக்கு ஜீரோ அப்படிங்கிற நம்பரும் ஏழுக்கு ரெண்டுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர், நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரெண்டு, ரெண்டுக்கு நாலு கொஞ்சம் செமத்தியாக மேட்ச் ஆகும். நீங்கள் யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்கணும், கணக்கில் இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், ஏழுக்கு ரெ ரெண்டு ஏழுக்கு ஜீரோ அந்த மெத்தடும், அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்தால் பேசிக்காக வரக்கூடிய நம்பர் ஆறு, அதே மாதிரி நாலு, ரெண்டு நம்பருமே வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? இப்போ வந்து சி போர்டு நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் வருதுன்னா மூணாம் நம்பர் தான் நாளைக்கு பேசிக்காக வரணும். ஏன்னா பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் அதுதான். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது எதிர்பார்க்கலாம். ஏன்னா பி போர்டு கணக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்கிறதுனால அது வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதையும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு எது வருதான்னு பாருங்கள். பதினோரு நாளாக ஆறாம் நம்பர் பி போர்டில் வரல. சரிங்களா? வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நாலாம் நம்பரு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஒரு ஏழு நாளாக வரல. சரிங்களா? எதிர்பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு நாலுங்கிறதும் ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்க, ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆறுநூற்றி முப்பத்தி நாலு, அதே மாதிரி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, எழுநூற்றி இருபத்தி ஏழு, அப்போ அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி ஒன்று. அப்போ நமக்கு பார்க்கும்போது நாலாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரையல் நம்பர் ஓட்டின மாதிரி கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. ட்ரையல் நம்பர் ஓட்டின மாதிரியே நமக்கு நிர்மல் கம்பெனி காரோனிய கணக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வருதான்னு. அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர் எடுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னா அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வந்து சி போர்டில் கொடுக்குறோம். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வந்து உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து பாருங்கள். நம்ம இன்றைக்கி வரலங்கிறக்கா நாளைக்கு விட்டு அடிச்சு நாளைக்கு ஒரு நாள் மட்டும் வெயிட் பண்ணி பார்ப்போம் அஞ்சாம் நம்பர் எது மேட்ச் ஆகுதான்னு. ஏன்னா இந்த மாதம் பூராமே அஞ்சாம் நம்பர் வச்சு செஞ்சுட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும் தான் இல்லை. இன்றைக்கி டோட்டலாக மாறிடுச்சு நம்பர். பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இல்லைன்னா மாறலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கிட்டத்தட்ட கா நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதம் ஒன்றாந்தேதிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் பத்து நாள் வரைக்கும் நமக்கு ஒன்பது நாள் வரைக்கும் ஒரு அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் தான் மிக மிஞ்சி அதிகமாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இப்போ இந்த ஒரு பத்து ட்ராவுக்கு வந்து நமக்கு டோட்டலாக வேறு மாதிரி வரும்னு எதிர்பார்க்குறோம். அதுமாதிரி வந்தால் சூப்பராக இருக்கும். அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்க. வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி முப்பத்தி நாலுலேருந்து கண்டிப்பாக எடுக்கலாங்கிற நம்பிக்கை இருக்குது எனக்கு. அதனால தான் ஆறு மூணு நாலுங்கிற நம்பர் எடுக்கிறேன்னா காரோனியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி ஆடுவாங்க, நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி எட்டு. சரிங்களா? அதுலேயும் ஒரு ஆறாம் நம்பர் இருக்குது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக, அதை மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் ஆல்ரெடி தேய்ச்சாச்சு, அதனால் மூணாம் நம்பர் கொண்டு வரோம். மூணாம் நம்பர் கணக்கில் இருக்கிறதுலாம் கொண்டு வரோம். ஆல்ரெடி நமக்கு அதிகமாக தேய்ச்ச நம்பரில் எட்டாம் நம்பர் ரொம்ப அதிகமாக தேஞ்சிருச்சு. சரிங்களா? அதனால் அப்போ வந்து அஞ்சாம் நம்பர் நம்ம தேஞ்சிருச்சு அதிகமாக, இல்லைன்னா சொல்லலை. பட் இருந்தாலும் அஞ்சாம் நம்பரை விட எட்டாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக தேய்ச்சதுனால எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அதிகமாக தேஞ்சிருச்சு. பட் என்ன ஜீரோ கணக்கில் வர்றதுனால இதை கொண்டு வர, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அப்படின்னா நமக்கு ஜீரோ கணக்கு வரலைன்னா ஜீரோவில் பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குது, அதனால் கொண்டு வரேன். சரிங்களா? அதே மாதிரி அங்கே இந்த நம்பர் இங்கே வந்ததுனால தான் நம்ம என்ன சொல்லிட்டோம், எட்டாம் நம்பரை வந்து நம்ம கொண்டு வராமல் மூணாம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குன்னா அந்த நம்பரை கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம ஆல் போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. வந்தால் இந்த ஜீரோ ஆப்ஷனலாக வைங்க, சரிங்களா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. இதுக்குள்ளேயே உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகம் முந்நூற்றி அறுபத்தி நாலு, அதாவது முப்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டுங்கிற நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இது காருண்யாவோட சனிக்கிழமை ட்ரா தான், கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும். உங்களுக்கு இதில் தான் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு, நாளைக்கு ஒரு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. அது போக ப்ளஸ் நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து ஒரே ஒரு போர்டில் தான் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரே ஒரு போர்டுனா பி போர்டு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ நமக்கு வந்து சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு பத்து நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் மட்டும்தான் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங், ஒரு அஞ்சு நாளாக தான் பெண்டிங் இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.